கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு தினமும் வெரைட்டியா லஞ்ச், ஸ்நாக், டின்னர் இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பா. அத்த அத்த! ஐயோ, என்னடி மருமகளே? குழந்தைங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அத்த, நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க. நான் காய்கறி செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வேலைய உங்க மாமா கிட்ட சொல்லு. மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்டதும் தன்னோட ரூம் ஜன்னல் பக்கம் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த பிரசாத் மருமக கூப்பிட்டது கேட்டு,
ஆ மருமகளே, இன்னிக்கு நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். இனிமே எங்கேயும் போமாட்டேன். உங்க அத்தைய போ சொல்லுமா. குழந்தைங்களுக்கு தினமும் லன்ச் கொண்டு போறது சாரதா வேல தானே, என்கிட்ட ஏன் சொல்லிக்கிட்டு?
கேட்டிங்களா அத்த மாமா சொன்னத? நல்லா கேட்டுச்சு. என்னைக்காவது ஒரு நாள் போய் குடுத்துட்டு வர்றதுக்குள்ள கரைஞ்சு போயிடுவாரா, உடஞ்சு போயிடுவாரா? மாமா,
நீ எதுவும் சொல்லாதம்மா. உங்க அத்த சொன்னது கேட்டுச்சு. முந்தா நேத்து கால் கொஞ்சம் வலிக்குது, ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு அவ இந்த வீட்ல அவங்கவங்க வேலைய அவங்கவங்க தான் பாக்கணும்னா. சொன்ன அவளே அத மறந்தா எப்படிம்மா?
மருமகளே, நான் எதையும் மறக்கலன்னு சொல்லு. எல்லா விஷயமும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு நான் அப்படி சொன்னேன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு சொல்லு. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இப்ப அவரு ஜன்னல் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பேப்பர் தானே படிக்கிறாரு. பேப்பர் படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? அப்புறம் ஏன் படிச்சுக்கிட்டு?
என் பேப்பர் கதைக்கு வராம உன் தண்ணிய ஊத்திக்கிட்டு இரு. உன் காரணத்த உன் கூடவே வச்சுக்கோ. என்கிட்ட சொல்ல வேண்டாம், என்னையும் கூப்பிட வேண்டாம். உன் வேலைய நான் பார்க்க மாட்டேன், சரியா?
சரி, செய்ய தேவையில்ல, என் வேலைய நானே பாத்துக்கறேன். இருடிமா, நானே வரேன் அப்படின்னு சாரதா வீட்டுக்குள்ள போய் அனாமிகா கையில இருந்த லஞ்ச் பாக்ஸ வாங்குனாங்க. அத வாங்கிக்கிட்டு வீட்டை விட்டு சாரதா ஸ்கூலுக்கு போனாங்க. அனாமிகா வழக்கம் போல கிச்சனுக்கு போனா. பிரசாத் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. பிரசாத் குமாஸ்தாவா வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவர். இப்ப வீட்ல இருந்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்குறது, கரண்ட் பில்லு வாட்டர் பில் கட்டுறது, ரேஷன் கடைக்கு போய் லைன்ல நிக்கிறது, அப்புறம் மளிகை கடைக்கு போய் மாசத்துக்கு தேவையான மளிகை பொருளை எல்லாம் வாங்கிக்கிட்டு வருவாரு. அனாமிகா புருஷ ரமேஷ் கிளார்க்கா வேலை செய்யறான். குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. லஞ்ச் எடுத்துக்கிட்டு சாரதா ஸ்கூலுக்கே வந்துட்டாங்க. அங்க ஆயாமாவா வேலை செஞ்ச சுஜாதா கிட்ட பாக்ஸ கொடுத்தாங்க. அம்மா, ஹரிஷும் பவ்யாவும் தானே உங்க புள்ளைங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. கோவமா முறைச்சு, என்னம்மா பேசுற நீ? ஹரிஷும் பவ்யாவும் என்னோட புள்ளைங்க இல்ல, பேர பசங்க. ஆளை பார்த்தா தெரிய வேண்டாம், அவங்க என் புள்ளையோட பசங்க. இவ்ளோ பெரிய மனுஷியா இருக்க எனக்கு இவ்ளோ சின்ன சின்ன பசங்களா? கேக்குறவங்க சிரிப்பாங்க. பாத்து பத்திரமா பேச கத்துக்கோ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க.
இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. பயங்கரமான பனிப்பொழிவு வந்தது. ஒரு நாள் ராத்திரி 7 மணி. வழக்கம் போல அன்னைக்கு கூட குழந்தைங்களோட சேர்ந்து அந்த வீட்ல இருந்த சின்ன டைனிங் டேபிள்ல எல்லாரும் உட்கார்ந்து அனாமிகா இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரமேஷ் வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா மனசுக்குள்ள அடுத்த மாசம் அவனோட வேலை காலியாக போகுதுன்ற கவலை இருந்தது. அத வெளியில சொல்லி சிரிச்சிட்டு இருக்கவங்க முகத்துல சிரிப்ப மறைய வைக்க வேண்டான்னு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். அனாமிகா கூட மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு வெளியில சும்மா எல்லாருக்காகவும்
Bite into a galaxy of experiences. Galaxy Flutes.
சிரிச்சு.
மருமக சிக்கன் மஞ்சூரி செய்யறான்னு 10 ரூபா பெட்டு கட்டுறேன். நீங்க எவ்ளோ கட்டுறீங்க?
மருமக சிக்கன் மஞ்சூரி செய்யலன்னு நான் 20 ரூபாய் பந்தயம் கட்டுறேன்.
அப்பா, நீங்க தோக்க போறீங்க. அனாமிகா சிக்கன் மஞ்சூரி ஒண்ணும் செய்யல. அவ ஏதோ சிக்கன்ல கறி பண்ணிக்கிட்டு இருக்கா. வாசனை கூட உங்களுக்கு தெரியலையா?
சரிங்கப்பா, நீங்களும் பெட் கட்டுங்க. எவ்ளோ கட்ட போறீங்க?
5 ரூபா கட்ட போறேன். அப்பா சொன்னது தப்பு.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் மட்டும் 100 ரூபாய் கட்ட போறேனே. தாத்தா சொல்லறது கரெக்டுங்கிறது தான் என்னோட எண்ணம். என்ன தாத்தா?
ஆமாண்டாம்மா, நான் சொல்றதுதான் உண்மை, பாருங்களேன்.
எனக்கு கூட தாத்தாவும் தங்கச்சியும் ஜெயிப்பாங்கன்னு தோணுதுப்பா.
சரிடாம்மா. ஆமா, உன்கிட்ட ஏது 100 ரூபா?
மம்மி தினமும் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க தினமும் 10 ரூபாய் பாக்கெட் மணியா கொடுத்துட்டே இருந்தாங்களா, அது நாங்க எதுவும் வாங்காம சேவ் பண்ணோம். 10 நாள்ல 10 ரூபாய் சேர்ந்து 100 ரூபாய் ஆயிடுச்சு. இப்ப தாத்தாவோட 10, உங்களோட 5, என்னோட 100, மொத்தமா சேர்த்து 125 ரூபாய்.
அது நீ ஜெயிக்கும் போதுமா, தோத்து போனேன்னா எனக்கு தான் வரும் எல்லாம்.
ஆனா நாங்க தோக்க மாட்டோமே, நாங்க தானே ஜெயிக்க போறோம்
அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அனாமிகா சுட சுட சிக்கன் மஞ்சூரிய கொண்டு வந்து டேபிள்ல வச்சா. அத பார்த்து ஹரிஷ், பிரசாத், பவ்யா சந்தோஷப்பட்டாங்க. சாரதாவும் பிரசாதும் முகத்தை எப்படியோ வச்சுக்கிட்டாங்க.
ஐயா, நான் தான் சொன்னேன்லப்பா, தாத்தா சொன்ன மாதிரி மம்மி சிக்கன் மஞ்சூரி செஞ்சுட்டாங்களே, நாங்க தான் ஜெயிச்சோம். எல்லா பணமும் எனக்கு தான்.
இதுல உன் தாத்தாவோட புத்திசாலித்தனம் எதுவும் இல்லடிமா. உங்க அம்மா வந்து தாத்தா கிட்ட கடைக்கு போக சொல்லும்போது சிக்கன் மஞ்சூரி செய்ய சிக்கன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிருப்பா. உங்க தாத்தாக்கு அவ்ளோ அறிவு ஒண்ணும் இல்ல. எதுவா வேணா இருக்கட்டும் பாட்டி, தாத்தா தான் ஜெயிச்சாரு, அது போதாதா?
தாத்தா ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்சாலும் பணம் எல்லாம் எனக்கு தான். கொடுங்க கொடுங்க.
ஆமாண்டா அம்மா, உனக்கு தான் எல்லாம்.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அனாமிகா எல்லாருக்கும் சிக்கன் மஞ்சூரிய வச்சா. எல்லாரும் சாப்பிட்டாங்க. எல்லாரும் சுட சுட இருக்கிற சிக்கன் மஞ்சூரிய ருசிச்சிட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் சாப்பிட்டுக்கிட்டு,
மாமா, நான்
மருமகளே, நான் இப்போ சுட சுட சிக்கன் மஞ்சூரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா சாப்பிடுங்க மாமா. நான் ஒன்னும் வேண்டான்னு சொல்லலையே. நீங்க சாப்பிடுறதுக்கும் நான் சொல்ல வர்ற விஷயத்த நிறுத்துறதுக்கும் சம்பந்தம் இல்லையே.
எதுவா இருந்தாலும் சரிம்மா, சூடு ஆறுறதுக்குள்ள இந்த சிக்கனை சாப்பிட்டு முடிச்சிடுறேன். அப்புறம் நம்ம பேசிக்கலாம். முதல்ல சாப்பிடு, ஆறிடுச்சுன்னா ருசி மாறிடும். சுட சுட இருக்கும்போது சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும்.
ஆமா மருமகளே, முதல்ல சாப்பிடு. ஏதாவது இருந்தா நம்ம அப்புறமா பேசிக்கலாமா.
அது இல்லப்பா, அனாமிகா என்ன சொல்ல வரான்னு நம்மளும் கேட்கலாம்ல.
தாத்தா, பாட்டி அப்புறமா பேசிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் அம்மா சொல்லறத கேக்கலான்னு அப்பா சொல்றாருனா ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமோ?
என்ன விஷயம்பா?
தம்பி ரமேஷா, எனக்கும் உங்க அம்மாக்கும் எல்லாம் தெரியும். இப்ப எதை பத்தியும் யோசிக்காம சூடா இருக்கிற சிக்கனை சாப்பிடுங்க. நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் அனாமிகாவும் எதுவும் பேசாம சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் சிக்கன் மஞ்சூரி சாப்பிட்டு முடிச்சிட்டு போய் படுத்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில குழந்தைங்கள ஸ்கூல்ல விட்டுட்டு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் வீட்லயே இருந்தான்.
தம்பி ரமேஷா, உன் வேலை போக போகுதுன்னு நீ மருமக கிட்ட சொன்ன விஷயத்த நாங்க கேட்டோம்டா. அந்த விஷயத்த நினைச்சு நினைச்சு உனக்குள்ள நீ எவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எங்க கிட்ட சொல்ற வரைக்கும் நாங்க தெரியாத மாதிரி இருக்கணும்னு நினைச்சோம். ஆனா நேத்து ராத்திரி திரும்ப திரும்ப நீயும் மருமகளும் அத சொல்லறதுக்காக முயற்சி பண்ணீங்க பாருங்க.
அது என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அவ என்ன சொல்ல வந்தான்னு நாங்க சொல்லட்டுமாப்பா?
உங்களுக்கு தெரியுமா அத்த?
தெரியும் மருமகளே. உனக்கு தெரிஞ்ச சிக்கன் மஞ்சூரிய சாயந்தரம் வேளையில ஒரு இடத்துல போட்டு விக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தானே சொல்ல போற?
எப்படி அத்த தெரிஞ்சது?
வியாபாரம் பண்ற, நல்லாதான் இருக்கு. வீட்டு வேலை, சமையல் வேலை இதெல்லாம் யார் செய்வா?
அத்த, நீங்க அந்த வேலைய பத்தியெல்லாம் ஒரு கவலையும் படாதீங்க. உங்கள ஒரு வேலைய செய்ய விட மாட்டேன் அத்த. எல்லா வேலையும் நானே பாத்துக்கறேன். நீங்க குழந்தைங்கள பாத்துக்கிட்டு எனக்கு உதவி செய்யுங்க, அது போதும். மீதி வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கறேன்.
சரிம்மா, இந்த குளிர்ல நீ வியாபாரம் பண்ணி இந்த குடும்பத்த காப்பாத்துறேன்னு சொல்ற. இவ்ளோ நல்ல மனசோட இத செய்யறன்னும் போது கண்டிப்பா நாங்களும் உனக்கு உதவியா இருப்போம்மா.
ஆமா மருமகளே, உனக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லு. உங்க மாமனார் போயி எல்லாத்தையும் கரெக்டா வாங்கிட்டு வருவாரு. எப்படியோ இவரு மாசம் மாசம் மளிகை பொருள் வாங்க போறாருல்ல, எல்லா கடைக்காரங்களுக்கும் இவர நல்லா தெரியும். நமக்கு அவங்க 1 ரூபாவோ 2 ரூபாவோ குறைச்சி பொருட்களை தருவாங்க.
சரி குடுமா, வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ சப்போர்ட்டிவா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லப்பா. தம்பி ரமேஷா, கூட்டு குடும்பங்கிறது கூடி உட்கார்ந்து சாப்பிடுறது இல்ல. சந்தோஷமா இருக்கும்போது சிரிக்கணும், கஷ்டம் வரும்போது பகிரணும். இப்படி உடைஞ்சு விழும்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுக்கணும். போப்பா, வேலை போயிடுச்சுங்கிற கவலை உனக்கு வேண்டாம். உனக்காக இன்னொரு வேலை கிடைக்காமலா போயிடும். தைரியமா இரு.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகா சந்தோஷமா வீட்டுக்குள்ளார போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பேப்பரை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். பிரசாத் அந்த பேப்பரையும் அனாமிகா கொடுத்த பணத்தையும் எடுத்துட்டு கடைக்கு போனாரு. அனாமிகாவும் சாரதாவும் ஒரு நல்ல இடமா பார்த்தாங்க. இந்த இடத்துல வியாபாரம் நல்லா நடக்கும்னு பேசிக்கிட்டாங்க. அதே இடத்துல சாயந்தரம் சிக்கன் மஞ்சூரி கடைய போட ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. அனாமிகா கடை ஃபேமஸ் ஆச்சு. நிறைய பணத்தை சம்பாரிச்சு தன்னோட குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டான். ஹைவேல மாமியார் மருமக சாரதா அனாமிகா.